அந்த ஜோதி தான் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஜோதி. சூடத்தை இறக்கி கீழே வைங்க சிவா. இது ஒவ்வொரு மகானும் முக்தி அடையும் போது நடக்கக்கூடிய சம்பவம். மேலோகத்துல கூட முப்பெரும் தேவரும் மூன்று பெரும் தெய்வங்களும் சிவன், விஷ்ணு, பிரம்மா முப்பெரும் தேவரும் மூன்று பெரும் மும்மூர்த்திகளும் வந்து நின்னுதான் அவங்கள வந்து கூட்டிட்டு போவாங்க. இங்க எண்ணற்ற சித்தர்கள் இங்க நிறைஞ்சு நிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியாத சுவாமி உள்ள இறங்கும் போது கருட பகவான் மேல பறந்தார். கருடனுடைய ஆசீர்வாதம் அவருக்கு கிடைச்சது. வந்து நமக்கெல்லாம் கிடைச்சது, அவருக்கு இல்ல, நமக்கு கிடைச்சது. அவர் சுவாமி உள்ள இறங்கினாட்டி கருட பகவான் வந்தார். அதை யாரும் நீங்க கவனிக்கல, அடியேன் கவனிச்சேன், அதனாலதான் சொல்றேன். இங்க எல்லா சித்தர்களும் இதுக்கு முன்னாடி சித்தியானவர்களும் இவங்க அடக்கம், இவங்க முக்தி அடைஞ்ச வாட்டியே வந்து நின்றுவாங்க அந்த வாசலுக்கு. இவங்களை நம்ம வந்து இது பண்ணும்போது அவங்க நல்நிலையில உள்ள இறக்கி நம்ம பண்ணும்பொழுது இங்க எண்ணற்ற சித்தர்கள் நிப்பாங்க, மகான்கள், சித்த புருஷ ஞானிகள் எல்லாருமே நிப்பாங்க. நீங்க சொல்ற மந்திரங்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு புண்ணிய.